ஃபோன் அதிகமாக யூஸ் பண்றது, லேப்டாப்ல அதிகமாக ஒர்க் பண்றது, நைட்ல தூங்காம ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கிறது. ஸோ இதெல்லாம் பண்றதுனால நம்மளோட கண் வந்து ரொம்பவே கெட்டு போயிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னைக்கு நம்ம ஒரு பழம், ஒரு வேர், ஒரு யோகா இதை வச்சு அதை எப்படி நம்ம மீண்டும் உயிர்ப்பிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கண்கள் சார்ந்த பல விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஹெல்த்தியான விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்க நம்மளுடைய Yogam Wellness யூடியூப் சேனலை மறக்காம Subscribe பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. உடல் சார்ந்த நிறைய ஹெல்த்தியான டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9940040764 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. டெய்லியும் நீங்க எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம், எந்த மாதிரி நீங்க உடற்பயிற்சி செய்யலாம் அப்படிங்கிற நிறைய ஹெல்த்தியான விஷயங்கள் உங்களை தேடி வந்துட்டு இருக்கு. கண்கள் வந்து லைட் சிக்னலை எலக்ட்ரிக் சிக்னல் ஆக்கி நம்மளுடைய பிரெயினுக்கு அனுப்புதுங்க. அதனாலதான் நமக்கு ஒரு சின்ன சேஞ்சஸ் கூட நம்ம பாடியை வந்து அதிகமா பாதிக்குது. நம்ம ஐஸ் வந்து எதனால டேமேஜ் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், அது மட்டும் இல்லாம ஜங்க் ஃபுட் சாப்பிடுறது மூலியமா, தூக்கம் ரொம்ப கம்மியா தூங்குறது, அடிக்கடி ஸ்கிரீன், லேப்டாப், டிவி இந்த மாதிரி பார்த்துட்டே இருக்கிறது, தூர பார்வை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியா இருக்கும், கிட்ட பார்வை கம்மியா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எங்க பார்த்தாலுமே நமக்கு அந்த பிளர்ரா இருக்க மாதிரியே ஒரு பார்வை தெரியுங்க. அது மட்டும் இல்லாம ட்ரைனஸ், கண்ணில் வந்து ரொம்ப ட்ரைனஸா இருக்கிறது, டார்க் சர்க்கிள்ஸ், கண்களை சுத்தி டார்க் சர்க்கிள்ஸ் அதிகமா இருக்கும் சில பேருக்குலாம். இது ஃபியூச்சர்ல அவங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் கொண்டு போய் விட்டுருங்க. நம்ம ஐஸ்ல வந்து vitamin A, beta carotene and anthocyanin இது எல்லாமே குறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா ஐஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டல் விஷனா இருக்கும். அண்ட் தூரத்துல இருந்து யாராவது வந்தா கூட அவங்க யாருன்னு தெரியாது. அதே மாதிரி ஃபேஸ் நமக்கு கிளியரா தெரியாம எந்த பொருள் பார்த்தாலுமே நமக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஒரு கிளார் விஷன்லயே இருக்குங்க. பில்பெரி அப்படிங்கிறது ஈரோ பழங்க. இது வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து ரெட்டினாலுக்கு வந்து அதிகரிக்கும். ஸோ நமக்கு அப்படி அதிகரிக்கும் போது ஐ விஷன் வந்து நல்லாவே தெரியும். அண்ட் கேரட்ல இருக்கக்கூடிய அந்த பீட்டா கரோட்டின் அப்படிங்கிறது வந்து விட்டமின் ஏயா கன்வெர்ட் ஆகி நமக்கு ஐ செல்ஸ்க்கு போறனால நமக்கு கண் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ பண்டைய வழிமுறைகள்ல ஐயோட பார்வை விஷன் வந்து நல்லா தெளிவா தெரியறதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேண்டில் இருக்கு இல்லைங்களா, அந்த நெருப்போட மைய பகுதி வந்து அதிகம் பார்ப்பாங்களாம். திரிபலா வாட்டர் யூஸ் பண்ணி வாஷ் பண்றது, கண்களை வாஷ் பண்றது. துளசி லீஃப் இருக்கு இல்லைங்களா, துளசி லீஃப் வந்து இன்டேக்கா எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி துளசி லீஃபோட சாறு வந்து லைட்டா ஏதாவது ஆயில்ல கலந்து கண்களுக்கு மேல வைக்கணும், கண்களுக்கு உள்ள விடக்கூடாது. கண்களுக்கு மேல வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். தொப்புளு, கால் நகங்கள் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நம்ம விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் இந்த மாதிரிலாம் வச்சுட்டு வரது மூலியமா ஐஸோட ஹீட் குறையும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஒரு 7 o'clock நம்ம சூரியன் உதயமாகுது இல்லைங்களா, அந்த டைம்ல இருக்கக்கூடிய சூரியனை ஒரு 2 to 3 seconds மட்டும் ஜஸ்ட் பார்த்துட்டு கண்ணை க்ளோஸ் பண்ணிட்டு எகைன் பார்த்துட்டு கண்ணை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு ஐ மசில்ஸ்க்கு நல்லா எக்ஸசைஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணனாலதான் அவங்களுக்கு கண்கள் சார்ந்த எந்த பிரச்சனைகளுமே வராம அவங்க கண்கள் வந்து ரொம்பவே ஆரோக்கியமாகவும் பார்வை வந்து அதிகமாகவும் தெரிஞ்சுது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சின்ன வயசு குழந்தைங்களே பாத்தீங்க அப்படின்னா கண்ணாடி எல்லாம் போடுறாங்க. ஆனா அப்ப இருந்தக்கூடிய நம்மளோட தாத்தா பாட்டி, நம்மளுடைய பாட்டன் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கண்ணாடியே போடாம லைஃப் லாங் வந்து அவங்க நல்லாவே இருந்தாங்க. கண்களை வந்து நம்ம கிளீனா வச்சுக்கிறதுக்கு, விஷன் வந்து நல்லா தெரியறதுக்கு ஹோம் ரெமெடி என்னன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் திரிபலா பவுடரை நைட்டு வெந்நீர்ல வந்து ஊற வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில அதை எடுத்து கண்கள் நல்லா வாஷ் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம கண்கள் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரைன் வந்து குறைஞ்சிருக்கும். நம்ம கண்கள் வந்து நல்லா கூர்மையாகவும் தெளிவாகவும் இருக்கிறதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான யோகா டெக்னிக் இது பண்றது மூலியமா கான்சென்ட்ரேஷன்ஸ் நல்லா இருக்கும், ஐ மசில்ஸ் நல்லா செயல்படும் அண்ட் கிளாரிட்டியா இருக்குங்க. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு டார்க் ரூம்ல சிட் ஸ்ட்ரைட், நல்லா நேரா நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. டார்க் ரூமா இருக்கணும் அந்த ரூமு. அதுல வந்து நீங்க ஒரு கேண்டில் மட்டும் பருத்தி வச்சுக்கோங்க. பருத்தி வச்சுட்டு அந்த ஒளி இருக்கு இல்லைங்களா, அந்த ஒளியை மட்டும் நல்லா நீங்க பார்க்கணும். வித்தவுட் பிளிங்கிங் 15 செகண்ட்ல இருந்து 20 செகண்ட் வரைக்கும் பிளிங்க் பண்ணாம அந்த ஒளியை மட்டும் பாருங்க. தென் உங்களுடைய ஐஸை க்ளோஸ் பண்ணிட்டு விஷுவலேஷன்ல பாத்தீங்களோ அதை நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா சென்டர் ஆஃப் the four ஹெட்டுக்கு கொண்டு வர போறீங்க. ஸோ அங்க நம்ம அந்த கேண்டில் பார்த்தோம் இல்லையா, அதை சென்டர் ஆஃப் the four ஹெட்டுக்கு கொண்டு வாங்க. இதே மாதிரி 3ல இருந்து ஒரு 5 டைம்ஸ் நீங்க வீக்லி 3 டைம்ஸ் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா நம்மளுடைய ஐ விஷன் அப்படிங்கிறது நல்லாவே தெளிவா இருக்கும். நம்ம கண்களோட பார்வையை தெளிவா வச்சுக்கிறதுக்கும் தேவைப்படக்கூடிய anti oxidant and vitamin A நம்ம சாப்பிடுற சாப்பாடுகள்ல இருந்து கிடைக்குதான்னு கேட்டா கிடைக்கும், ஆனா ஃபுல்ஃபில்லா கிடைக்காது. அதுக்கான ஒரு மூலிகை தான் நியூட்ரிலைட் பில்பெரி எக்ஸ்ட்ராக்ட். இதுல எந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் கலந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யூரோப்பியன் பில்பெரி கலந்திருக்காங்க. 100% பிளான்ட் பேஸ்டு ஆர்கானிக்கலி க்ரோ ஆன விஷயங்கள் மட்டும் தான் மிக்ஸ் பண்ணிருக்காங்க. கேரட் அண்ட் மேரிகோல்டு எக்ஸ்ட்ராக்ட் இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிருக்காங்க. இதை வந்து 100% எந்த ஒரு கலரிங் இல்லாத சயின்டிபிக்கலா ப்ரூவ் பண்ணது தான் இந்த நியூட்ரிலைட் பில்பெரி எக்ஸ்ட்ராக்ட். ஸோ நம்ம இதை இன்டேக்கா எடுத்துக்கும் போது எந்த மாதிரியான நமக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா improve night and colour vision. இன்னும் சில பேருக்கு என்னென்ன கலர்னே வந்து அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இதை நீங்க இன்டேக்கா எடுத்துக்கும் போது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். தென் ட்ரை ஐனஸ் வந்து ரெடியூஸ் ஆகுங்க. அதே மாதிரி ஐ ஸ்ட்ரைன், அதாவது ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ணி பார்ப்பாங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இந்த மாதிரி இன்டேக்கா எடுத்துக்கலாம். கண்களுக்கு வந்து பிளட் வந்து நல்லாவே ஃப்ளோவா போறதுக்கும் இந்த நியூட்ரிலைட் பில்பெரி எக்ஸ்ட்ராக்ட் நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்தது பிரைனை சப்போர்ட் பண்றதுக்கும் விஷுவல் குவார்டினேஷனுக்குமே இந்த நியூட்ரிலைட் பில்பெரி எக்ஸ்ட்ராக்ட் அப்படிங்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது கண்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, பிரைனை வந்து ஃபோக்கஸா வச்சுக்கிறதுக்கும் விஷுவல் கோஆர்டினேஷனை இம்ப்ரூவ் பண்றதுக்குமே இந்த நியூட்ரிலைட் பில்பெரி எக்ஸ்ட்ராக்ட் நம்ம பயன்படுத்தலாம். உங்க கண்கள் ஆரோக்கியமா இருக்கணும், உங்களுடைய பார்வை தெளிவா இருக்கணும் அப்படின்னா உடனே ஆர்டர் பண்ணுங்க. 9940040764 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்மளுடைய Yogam Wellness டீம் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Yogam Wellness யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா. நன்றி.